அது என்ன அதிசயமோ தெரியவில்லை, சா மற்ற நேரங்களில் சாதாரணமாக ஓடும் கடிகாரம் பேச்சாளர்கள் பேசும்போது மட்டும்தான் வேகமாக ஓடுகிறது போதும். ஒன்று கடிகாரத்தை மாற்றணும், இல்லை பேசுகிறவங்கள்ட்ட சொல்லணும். அடுத்ததாக இந்த சிறப்புமிக்க கருத்தரங்கில் உரையாற்ற வருகிறார் அன்பு பேராசிரியர் முனைவர் நா சுலோச்சனா அவர்கள். அவங்க சென்னையிலேருந்து வந்திருந்தாலும் சென்னை கிடையாது, அவங்க விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள காக்கிவாடன்பட்டி என்கிற கிராமத்தை தாய்மண்ணாக கொண்டவர் தான் முனைவர் நா சுலோச்சனா அவர்கள். சென்னை உலகத் தமிழாராய்ச்சி நிறுவன tamil மொழிப்புலத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வரும் அவர் அவரது வழிகாட்டலில் இதுவரை ஒன்பது பேர் முனைவர் பட்ட ஆய்வும் இருபத்தைந்து பேர் ஆய்வியல் நிறைவேறு பட்டமும் பெற்றிருக்கிறார் என்பது ஒரு சிறப்பான அம்சம். அதே போல அவரது மேற்பார்வையின் கீழ் தொகுக்கப்பட்ட பத்து ஆய்வு நூல்களின் பதிப்பாசிரியராகவும் பதிமூன்று நூல்களின் பொது பதிப்பாசிரியராகவும் மட்டுமல்ல இருபத்தி ரெண்டு நூல்களின் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார் முனைவர் நா சுலோச்சனா அவர்கள். அவங்களோட பயோடேட்டெல்லாம் பார்த்தா மணிக்கணக்கில் படிக்கலாம், அதனால் அதெல்லாம் வேண்டாம். நிறைவாக அவர் எழுதிய இரண்டு புத்தகங்களில் ரொம்ப முக்கியமான புத்தகம், ஏன்னா மாணவ தம்பி தங்கைகள் வந்திருக்கிறதுனால தயவு செஞ்சு நீங்கள் படிக்க வேண்டும். பாரதி படைப்புகளில் பெண்கள் என்கிற ஒரு சிறந்த நூலையும் கவிஞர் தமிழொலியின் படைப்பு வெளி என்கிற இரண்டு சிறந்த நூல்களையும் தயவு செய்து நீங்கள் படியுங்கள் என்கிற வேண்டுகோளோடு தீக்காசியின் அஞ்சலட்டை எழுதும் கலை என்கிற தலைப்பில் உரையாற்ற முனைவர் நா சுலோச்சனா அவர்களை உங்கள் கரவொலியோடு வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். காலையிலிருந்து தீக்காசி என்னும் மூன்றெழுத்து மகத்தான மாமனிதர்களை பற்றி நிறைய விஷயங்கள் சாகித்ய அகாடமியும் பொதிகை தமிழ்ச்சங்கமும் இணைந்து எப்படி தீக்காசி அவர்கள் சொல்வது போல நான் ஒரு கா சிவத்தம்பி போலவோ கைலாசபதி போலவோ நான் ஒரு பேராசிரியர் அல்ல, ஆனாலும் ஒரு சிறந்த மார்க்சிய திறனாய்வாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், எழுதும் வல்லமை பெற்றவர். அதைவிட கி ராஜநாராயணன் என்று சொல்லும் கீரா கரிசல் இலக்கியத்தின் முன்னத்தியர் சொல்வது போல அவர் ஒரு சிறந்த நீர்ப்பாய்ச்சி. அதனால் அவருடைய வேர்களெல்லாம் அவரை நோக்கி நீண்டு கொண்டே இருக்கின்றன என்பது போல எதிர்கால தலைமுறையினர்களாக இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் அவர் இல்லை என்றாலும் கூட அவர் எழுத்துகளின் வழியாகவும் அவருடைய பேச்சுகளின் வழியாகவும் கூட அவர் பக்கம் திரும்பச் செய்யும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் எண்ணி பார்க்கலாம். அப்படியாக காலையிலிருந்து தீக்காசி என்ற ஒரு மானுடரை பற்றி அவருடைய முழுமையான படைப்புகளை எங்கேயாவது அவருடைய நூற்றாண்டு கருத்தரங்கம் அப்படின்னு நிறைய இடத்துல படைப்பாளர்களுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனாலும் அதில் எல்லாம் காலையில் ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ யாராவது ஒரு சிறப்பு அழைப்பாளர்களை கொண்டு பேச்சு முடிந்துவிடும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு அவர் பிறந்த நெல்லையின் விதை நெல்லாக விளங்கிய நெல்லையின் அடையாளமாக திகழ் திகழ்ந்த அவர் படித்த பள்ளியில் இன்னும் சிறப்பாக இங்கே வந்து எவ்வளோ ஒரு ஆளுமைகள் எல்லாம் படித்த பள்ளிக்கூடத்தில் இந்த ஒரு கருத்தரங்கத்தை நாம் ஒருங்கு செஞ்சிருக்கிறோம் அப்படின்றது முதல்ல ஒரு பாராட்டுக்குரிய விடயமாக நாம் பார்க்கிறோம். அதனால் எத்தனையோ புத்தகங்களை வாசித்த அனுபவங்கள் எல்லாம் இன்றைய நடந்த கருத்தரங்கத்தின் வழியாக அறிந்து கொள்ளலாம். இன்னொரு முறை சொல்வது போல, கொல்லன் தெருவில் ஊசி விற்க வருவர் எப்படி அச்சத்தோடு வருவாரோ அதை போல ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளி தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி போல முன்னாடி அவயத்தில் அவையில் முன்னாடி இருந்து நம்மிடையே என்ன எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, என்ன பேசிவிட போகிறார்கள் என்று தன்னுடைய அகவையும் மறந்து தந்தையினுடைய ஒரு உணர்வோடு நம் முன் ஒரு குழந்தை போல உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயா அவர்களை இந்த நேரம் நான் வணங்கி மகிழ்கிறேன். இன்னொன்று, நம்ம தீகாசி அவர்களுடைய நேரில் பார்த்திருக்கிறோம், இல்லை அவருடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை அவருடைய பகிர்ந்த செய்திகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை விட அவருடைய எழுத்துகளின் வழியாக அவர் வளர்த்த இளம் படைப்பாளர்கள் வழியாக இன்னும் நீங்கள் எல்லாம் எழுதுங்கள், நீங்கள்லாம் படியுங்கள், நீங்களெல்லாம் இந்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுப்பவர்களாகத்தான் நான் என்னுடைய நண்பர்களாக அகவை முதிர்ந்தவர்களை பெற்றிருக்கிறேன். சிகரம் செந்தில்நாதன் ஐயா பெரிய ஒரு நண்பர் மாதிரி பேசுவேன் அவர்களோட. அவர் கவிஞர் tamil ஒளியினுடைய நூற்றாண்டு விழா குழு தலைவராக இருந்து கவிஞர் tamil ஒளியை நூறு ஆண்டு அவருடைய அகவை வருவதற்குள் அவரை இந்த tamil சமூகத்திற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்று tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோடு இணைந்து பல்வேறு இடத்துல நடத்தினாலும் அவர் இரண்டாவது முறையாக எங்கள் நிறுவனத்தில் நான் ஒருங்கிணைப்பு செய்து அந்த கருத்தரங்கத்தை முதன் முதலாக நடத்தினோம். ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக tamilnadu அரசு அறிவித்த ஒரு அறிவிப்பு. அதுபோல் ஐயா காலையில் சிகரம் செந்தில்நாதன் ஐயாவை சொன்னதுனால நான் இந்த இடத்துல அதை பகிர்ந்துட்டேன். அதே போல் இங்கே வந்திருக்கும் ஐயா தீகாசி அவர்களோடு நெருங்கிய பழகியவர்கள் என்னுடைய பேராசிரியர் அவர்கள் அய்யநாடார் ஜானகியம்மாள் கல்லூரியில் இருக்கிறாங்க. பணி நிறைவு பெற்றாலும் கூட தொடர்ந்து இலக்கியத்தோடு நடமாடிக்கொண்டிருப்பவர், இயங்கிக் கொண்டிருப்பவர். அவர்களெல்லாம் சொல்வார்கள், வகுப்பறையில் வள்ளிக்கண்ணனை சொல்வார்கள், தீகாசியை சொல்வார்கள், இப்படி தீகாசி ரசிகமணி டிகேசியை சொல்வாங்க. இப்படி பல்வேறு ஆளுமைகளை அறிமுகப்படுத்தியவர்கள். அதை போலத்தான் பல்வேறு இங்கே இருக்கிற கோவில்பட்டியில் ஒரு கல்லை எடுத்து எறிந்தால் அது ஒரு படைப்பாளர் வீட்டில் தான் போய் விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தெற்கத்தி படைப்பாளர்கள் நிறைந்த இந்த nellai மண் கொடுத்த அடையாளம்தான் இத்தகைய படைப்பாளர்களும் மானுடர்களும் உருவாகியிருக்கிறார்கள்.
இந்த காலையிலிருந்து பேசியது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பஞ்சசீல கொள்கை பஞ்சசீல கொள்கைன்னு சொன்னோம். அவருடைய எழுத்துகளும் அவர் வளர்த்த வார்ப்புகளுமாக தமிழியமும் தலித்தியமும் பெண்ணியமும் சுற்றுச்சூழலியமும் மார்க்சியமும் கலந்த கலவையாக அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் பரிணமித்தன என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, நான் வந்து அஞ்சலட்டை எழுதும் கலைதான் என்னுடைய தலைப்பாக இருந்தாலும் கூட அஞ்சலட்டை என்பது நாம் காலம் காலமாக ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் தூது விடுவது போல, இல்லை பாராட்டு முகமுமாக, இல்லை தூக்கிவிடும் ஒரு ஏணியாக நாம் அஞ்சலட்டையை கருதுகிறோம். அப்படிதான் காலங்காலமாக நிறைய நாட்குறிப்புகளும் கடிதங்களும் தொகுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வள்ளிக்கண்ணன் தீக்காசிக்கு எழுதிய கடிதங்களாக நான் பார்க்கிறப்ப அதில் ஒரு கடிதத்தை நிறையா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம். வள்ளிக்கண்ணன் சென்னையில் இருக்கிறப்ப சிசு செல்லப்பா எப்படி மருத்துவமனையில் இருந்தார் அப்படின்றப்ப ஒரு கடிதம் என்பது எப்படிப்பட்ட நாம் தினந்தோறும் ஒருத்தருடன் நெருங்கி பழகிட்டு இருக்கிறப்ப பேசுகிற மாதிரியே எழுதியிருக்கிறார். கடிதம் எழுதும் கலை, அஞ்சலட்டை எழுதும் கலை என்பது ஏதோ இலக்கிய பிரமுகர்கள் மட்டும் நல்ல தமிழில் படித்தவர்கள் மட்டும் படிக்க வேண்டிய ஒரு எழுத்தாக இல்லாமல் நான் என்ன பேசுகிறோன்னோ நான் அதையே என்னுடைய மக்களுக்கும் புரிய வேண்டும் என்ற ஒரு எழுத்து பதிவிலாக அந்த அட்டலையை நாங்கள் பார்க்கிறோம். அஞ்சல் அட்டையிலெல்லாம் அவர் எழுதுறதெல்லாம், நான் இன்றைக்கி அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன், அவர் வந்து படுத்திருந்தார், அவருடைய ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாயிடுச்சான், ஆனால் சாகலை, மெலிந்திருக்கிறாரு, ஆனாலும் ஒன்று நல்ல விஷயம் என்னது அப்படின்னா அவர் கொஞ்சம் எழுந்து நடமாடிட்டு இருக்கிறாரு. இப்படியான விஷயங்கள் நாம் கடிதத்தில் பார்க்கிறப்ப அதுதான் ஒரு கலையாக நாம் பார்க்கிறோம். எப்படின்னா முதல்ல வாழ்த்துகள் சொல்கிறதும் இறுதியில் நன்றி சொல்வதுமாக இருந்தாலும் கூட இடையில் எப்படிப்பட்ட ஒரு எழுத்து கலையை ஒரு உணர்வை புரிதலாக அவர் வெளித்தி வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படியாக நாம் பார்க்கிறப்ப கீரா வந்து தீக்காசி ஐயா அவர்களோடு பழகிய விதத்தை சொல்லும் பொழுது ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. ஏன்னா காலையில் அவர் வந்து தாமரை இதெல்லாம் ஆசிரியராக வேலை செய்தார் அப்படின்னு பார்க்குறப்ப கீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த பேதை கதையை வந்து ஐயா தீக்காசி அவர்களிடம் கொடுக்குறாரு. அப்போ தீக்காசி ஐயா அவர்கள் படித்து பார்த்துட்டு அவன் அவளோட உயிர்தளத்தை பிடித்தாள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அப்போ தீக்காசி ஐயா வந்து இந்த சொல் ஆபாசமாக இருக்கிறது, நான் இதை வந்து T N Vanamamalai, N Vanamamalai, S A Muruganandam கிட்ட நான் காட்டிட்டு தான் போடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சொன்ன உடனே அப்போ கீரா சொல்கிறாரு, அப்படியா சொல்கிறீங்க? இல்லை, இந்த உயிர்தளம் என்பது இங்கே கரிசக்காட்டு மக்கள் வந்து புழங்குற ஒரு வழக்கு சொல் தானே. சாதாரணமாக எங்கேயாவது கீழே விழுந்துட்டா உயிர்தளத்தில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க, அதை தடை தடை கொடுப்பாங்க, வலி எங்கேயோ பட்டுருச்சோன்னு, அதை எப்படி ஆபாசமாகும் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் இந்த மூன்று பேரை சொன்ன உடனே கீராவுக்கு என்ன ஒரு நினைப்பு வருதுன்னா, தீக்காசி அவர்கள் இந்த மூன்று பேரிடம் அணுகி கேட்பதற்குள் நாம் முந்திக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த பேதை கதையை எடுத்துட்டு ஓடி போகிறாரா அந்த மூன்று பேரை சந்திக்கிறதுக்கு. டி என் வானமாமலையை சொல்கிறாரா, இந்த கதையை படித்துவிட்டு ஆபாசமாக இல்லை ஆனால் அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். என் வானமாமலை இந்த கதையை படித்து பார்த்துட்டு பாராட்டுறார், நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் எஸ் ஏ முருகானந்தம் அவர்கள் தூத்துக்குடியில் சாந்தி பத்திரிகை நடத்தியவர், அந்த பேதை சிறுகதையை பிரசுரிச்சிட்டார். இப்படி கதை வந்த பிறகு ஒரு நாள் ஐயா தீக்காசி ஐயா சென்னையிலிருந்து வந்து இடைசெவலுக்கு கீராவை பார்க்க போகிறார். அப்போ அவர் பார்த்து சந்திக்கிறப்ப இவர் இதை பற்றியும் பேசிக்கொள்ளவில்லை. பேதை கதையை உங்களுக்கு கொடுத்தேன், நீங்கள் மூணு பேர்கிட்ட கேட்கணும்னு சொன்னீங்க, உங்களுக்கு முந்தி நான் கேட்டு சாந்தி இதழில் வந்துருச்சின்னு அதை பற்றியும் அவர் பேசில்லை. தீக்காசி ஐயாவும் நான் தாமரை இதழில் போடுறதுக்கு இந்த மூணு பேர்கிட்ட நான் ஆலோசித்து சொல்கிறேன்னு சொன்னேன், அதை பற்றியும் சொல்லியில்லை. ஆனாலும் இந்த நட்பு அப்படின்னு பற்றி சொல்கிறப்ப கீரா சொல்கிறார், அவருடைய ஏற்றுக்கொண்ட கொள்கை மார்க்சிய தத்துவமாக இருந்தாலும் கூட நட்புவாக இருந்தாலும் கூட நட்பு பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டுவார், அது கடுமையாக விமர்சிக்க வேண்டிய இடத்தில் விமர்சிப்பார். அதுதான் தீக்காசி அப்படிங்கிறார். தட்டி கொடுக்கவும் செய்வார், தட்டி கேட்கவும் செய்வார். அதுதான் அவரிடத்தில் இருக்கும் மனிதநேய பண்பு என்கிறார். நம்முடைய கவிஞர் முருகேஷ் அவர்கள் சொன்னார்கள், நேர்காணல் என்றால் நேரில் போய் எடுப்பதுதான் நேர்காணல் என்று நினைத்தேன் அப்படின்னு. நான் ஆனந்த விகடனில் ப திருமாவேலன் அவர்களுடைய பேட்டி ஐயா அவர்களை எடுக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தில் எண்பது அகவை முதிர்ந்தவர்களுடைய பேட்டியை நான் கண்டு போடுகிறேன் ஆனந்த விகடனில். அதனால் நீங்கள் உங்ககிட்ட எடுக்கணும்னு கேட்குறாரு. அப்போ அந்த அஞ்சலட்டையும் பற்றியும் பேசுகிறார். இந்த அஞ்சலட்டை பற்றி நீங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் கடிதம் எழுதுகிறப்ப அது ஒரு நக்கலாக பேச்சு வருதே அப்படின்னப்ப நீங்கள் என்ன அதை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு ஏழைங்க சாமி, நான் என்ன செய்வேன், அஞ்சலட்டையில் தான் என்னால் எழுத முடியும் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்று எண்ணி பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட மனிதரை நாம் சந்தித்து இன்றைய தலைமுறை போய் பேசி உறவாட வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதே என்பது நம்மளுக்கு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஏன்னா இவர் சொல்கிறது போல், கவிஞர் முருகேஷ் அவர்கள் சொன்னது போல், யார் வந்தாலும் அவ்வளவு தயக்கம் இல்லாமல் சந்திப்பார். பெரியோரை வியத்தலும் இலவே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை அப்படின்ன மாதிரி கீராவும் இந்த இந்த ஒரு பெரிய ஒரு வரைபடம் மாதிரி ஒரு காட்சி சித்திரத்தை வரைகிறார். முதல் முதல்ல எனக்கு அறிமுகமாக நான் தீக்காசியை சந்திக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறேன். தேங்காய் கடை சிவசங்கரம் பேரன்னா தான் தெரியும், ஆனாலும் நான் போகிறேன். வெளியே பெரிய கல் திண்ணை இருந்தது.
தேங்காய் கடை சிவசிங்காரம் வந்து அப்போ தேங்காய் கடை வச்சிருக்கல, வியாபாரம் பண்ணலை, ஆனால் பேர் அப்படி. அதனால் நான் உள்ள நெல்லெல்லாம் காய போட்டிருந்தாங்க. உள்ளே தான் போகிறப்பயே அவர் சிவசங்கரம் சொன்னார், மேலே இருக்கான் போக அப்படின்னார். அப்போனா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னை போல் எத்தனை பேர் வந்து சந்திச்சிருப்பாங்க. அதனால தான் நான் யாரை பார்க்க வர்றீங்க, எதுக்கு வர்றீங்கன்னு கேட்காமையேமோ மாடியில் தான் இருக்கான் போகிறான்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நான் போகிறேன். அவர் எப்படி ஒரு ஊஞ்சலில் உட்காந்துட்டு அந்த நிலைக்கண்ணாடி கூட எல்லார் வீட்லேயும் இந்த நிலைக்கண்ணாடி வந்து இப்படி தான் நிலையாக இருக்கும், அவர் வீட்டில் மட்டும் இப்படி படுக்கை கோட்டில் இருக்குது. அது எனக்கு வித்தியாசமாக இருந்தது. நான் போன உடனே எப்படி வரவேற்றார். அது மாதிரி எல்லா இளம் படைப்பாளிகளை எல்லாம் உருவாக்கிய தீக்காசி அவர்கள் அணைத்து கொள்பவராக வாரிக்கொள்பவராக இருந்திருக்கிறாரு. அது மாதிரி விமர்சனம் அப்படின்னு வர்றப்ப எந்த விமர்சனத்தும் தயங்காமல் முன்வைத்தவராக இருக்கிறார். கானாசுவாக இருந்தாலும் சரி, வெங்கட் சாமிநாதனாக இருந்தாலும் சரி, அவர் சொல்கிறப்ப காலையில் தாத்தா என்று உரிமையோடு பழகக்கூடிய நெல்லைக்கண்ணனுடைய மகன் சுகா அவர்கள் வந்து வந்திருந்தாங்க காலையில். நான் அந்த இதை நான் வாசிக்கிறப்பையோ படிக்கிறப்பையோ நான் அதை பார்த்து வியந்து போனேன். எப்படின்னா, ஒரு வெங்கட் சாமிநாதன் அவர்கிட்ட இவ ஐயா தீக்காசி அவர்கள் சொல்கிறார், நானும் தனியாளாக இருக்கிறேன், நீங்களும் தனியாக ஒத்தையில் இருக்கிறீங்க, ஏன் சிரமப்படுறீங்க, என் கூட வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வெங்கட் சாமிநாதன் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வர சொல்வீங்க, பேசுவீங்க, சண்டை போடுவீங்க, இத்தனை நாள் ஐம்பது வருஷமாக நீங்கள் இப்படி தான் என் கூட சண்டை போட்டீங்க, இப்போ நேரில் சண்டை போடலான்னு கூப்பிடுறீங்களா, பக்கத்தில் வச்சுட்டு சண்டை போடலான்னு அப்படின்னு கேட்குறப்ப தீக்காசி அவர்கள் சொல்கிறார், ஆமையா வாரோம், பேசுவோம், சண்டை போடுவோம். தீக்காசி என்னும் தீக்காசி என்னும் ஆளுமை, அதாவது நான் சொல்கிறேன், ஐயா சொன்னது தீக்காசி இன்னும் முட்டாள்தனமாகவே இருக்கிறான்னு பேட்டி போடியா, நாளைக்கு பத்திரிகை செய்தியாக வரட்டும் அப்படின்னு எவ்வளவு ஒரு வெள்ளந்தி மனிதராக, மானுடம் கண்ட மா மனிதராக இருந்திருக்கிறார் என்பதற்கு இப்படிப்பட்ட ஆளுமைகள் எல்லாம் நாம் சான்றாக பார்க்கிறோம். அதை போல அவர் இளம் படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்ப சொல்கிறாரு, பிரபஞ்சன் பிரபஞ்சன் வந்து வளர்க்காவிட்டால் அவர் மலர்ந்திருக்க மாட்டார், பூமணியை வளர்க்காவிட்டால் கருகி போயிருப்பார். அப்படியாக நான் ஒரு தோட்டக்காரன், நான் வந்து எல்லா செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றுறேன், எல்லா செடியும் மலர வேண்டும் என்பதுதான் ஒரு எழுத்தாளனுடைய எண்ணமாக இருக்கும், கருவிடக்கூடாது என்பதுதான் ஒரு சித்தாந்தம். அப்படியாக எதற்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, தாயும் தந்தையும் இல்லாமல் வளர்ந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் கூட என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்தது நல்லதை படிக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்பதை அம்மாவின் குரலாக இருந்தாலும் கூட அறத்தின் குரலாகவே கடைசி வரை செயல்பட்டவராக நாம் பார்க்கிறோம். இப்போ நிறைய பேர் நான் சொல் அவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் தீக்காசியை நான் பார்க்க போயிருக்கிறேன், இத்தனை பேரை நான் சந்திச்சிருக்கிறேன், இத்தனை பேருக்கு அஞ்சல் அட்டையெல்லாம் எழுதி போட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப எஸ் ராமகிருஷ்ணன்கிட்ட சொல்கிற ஆண்டன் செகாவ கதைகளை போல ஒரு கதை உருவாக வேண்டும், அதை உம்மால் தான் எழுத முடியும், எழுதும் அப்படின்னு என்னை வளர்த்தெடுத்த மனிதர் அப்படின்னு சொல் தமிழவன் அதை விட மேலாக ஒரு படி மேலாக சொல்கிறார். அதே போல் வண்ண நிலவன் நிறையா சொல்கிறார். கடைசி காலத்தில் நான் போய் ஐயாவை சந்திக்கிறதுக்காக நானும் என் மனை துணைவியாரும் போனோம். ஆனால் அவரால் நான் இப்போ முடியல, இருந்தாலும் நாங்கள் பழங்கள் வாங்கிட்டு போனோம். இதெல்லாம் ஏய்யா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவ்வளோ வேகமாக எந்திரிச்சார். ஆனால் காலையிலெல்லாம் சொன்னது மாதிரி அதிகம் பேச வேண்டாம் என்ற ஒரு கைது மட்டும் என்கிட்ட காட்டினார். நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆனாலும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை என் மனதுக்குள்ளே நிற்கிறது. மார்ச் முப்பதுக்குள்ளே மரணக்குடியில் ஒரு காலை எடுத்து வைத்து விடுவேன் போல தோணுகிறது என்கிறார். அப்போ எப்படி ஒரு தன்னுடைய இறுதி மூச்சு வந்து விடுவதற்குரிய காலத்தை அறிந்த மாமனிதராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வியப்பாகவே இருக்கிறது. அப்படி அவர் சொல்கிறப்ப இந்த அஞ்சலட்டையின் வழியாக ஏன் அஞ்சலட்டை அஞ்சலட்டை அஞ்சலட்டைன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு எழுத்தை படைத்தவர்களுக்கு அதை வாசித்து விட்டு அந்த எழுத்தை பற்றி பேசுகிறப்ப அந்த எழுத்தாளருக்கு மனசுக்குள்ளே ஏறும் எழுச்சி இருக்குல்ல, அது வந்து எத்தனை பரிசு பெற்றாலும் வாசகன் தர்ற ஒரு மதிப்பு என்பது அவ்வளோ பெரிய பரிசாக நினைப்பவர்கள். அதைத்தான் இன்றும் நாம் ஏதாவது படைப்பை வாசிச்சுட்டு எழுத்தாளருக்கோ இல்லை கட்டுரையாளர்களுக்கோ ஒரு தொலைபேசி செய்து, நீங்கள் இந்த இதழில் கட்டுரை எழுதியிருக்கிறீங்களே, இது எவ்வளோ அருமையாக இருக்குது, இந்த செய்தி வந்திருக்கு, இதெல்லாம் எனக்கு அறியாத செய்தியாக இருக்குது, எனக்கு படிக்கிறது இப்போ புதுசாக இருக்குது, நல்ல செய்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சொல்கிறாங்கல்ல, பரவாயில்லையே படிக்கிறது கூட ஆள் இருக்கிறாங்களா நான் எழுதுறதுக்கு அப்படி நிறைய பேர். பிரபஞ்சன் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். தொடர்ந்து ஆ சிவசுப்பிரமணியன் ஐயா கிட்ட நாலு நாளைக்கு முன்னாடி கூட பேசினேன். ஏய்யா உங்கள் நூலகத்தில் உங்கள் கட்டுரை எல்லாம் படித்து பாருங்களேன், இன்னும் வரலையே அப்படின்னு கேட்குறப்ப சொன்னார், ஜனசக்திக்கு எழுதிட்டு இருக்கிறேம்மா, அதனால் இடையில இடையில வருவேன் அப்படின்னு சொன்னார். அதைத்தான் எல்லா படைப்பாளிகளும் விரும்புகிறார்கள், எழுத்தாளர்களும் விரும்புகிறார்கள். நம்முடைய எழுத்துகளுக்கான அங்கீகாரம் என்பது வாசித்து சொல்வது. அதுதான் அன்னைக்கு இந்த அஞ்சல் அட்டைகள் எல்லாம் செய்தது தீகாசி செய்திருக்கிறார். அப்படியாக இளம் படைப்பாளர்களை உருவாக்கிய ஒரு மானுடராக தீக்காசி இருந்திருக்கிறார் என்றால் இவ்வளவு படைப்பாளிகளை உருவாக்கி இருக்கிறார். அதனால் அவர்கள் சொன்னது போல இத்தனை நூல்களை எழுதியிருக்கலாம், வாழும் காலத்தில் இன்னும் எவ்வளவோ செய்திருப்பார். அப்படின்னா ஒரு பல்கலைக்கழகம் ஏதோ ஒரு கல் நிறுவனம் எல்லாம் செய்யாத விஷயத்தை எல்லாம் இருந்திருந்தால் இன்னும் கூடுதலாக பல மடங்கு செய்திருப்பார். அப்படியாக இந்த அஞ்சல் அட்டை எழுதும் கலை அப்படின்றப்ப நான் படிக்கிறது வந்து எப்படி அப்படின்னா, படைப்பாளர்கள் வந்து இப்போ கவிஞர் பேரா அவர்கள் வந்து இந்த கவியரங்கம் வச்சிருக்கிறேன், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் பங்கெடுத்து கவிதை வாசித்தால் உங்களுக்கு பரிசு தர்றேன், அஞ்சல் அட்டை அனுப்புங்க நான் பரிசு தர்றேன், இப்படி தான் ஊக்கப்படுத்துகிறோம். அதே போல் பேராசிரியர்கள் இருந்தால் இந்த எழுத்தாளரை படிங்க, இந்த கவிஞரை படிங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் தீக்காசி ஐயா அவர்களோட வாழ்ந்ததற்கான சிறப்பாக பார்க்க. எனக்கு என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஏற்கனவே நாஞ்சில் அண்ணன் ஐயா சொல்வார், tamil இலக்கியம் படித்தவர்கள் படித்தவர்கள் படித்து விட்டோம் என்றே நினைக்கிறார்கள், புத்தகம் வாசிப்பதில்லை அப்படின்னு ஒரு குறையாகவே சொல்வார். அப்போ இந்த தென் தெற்கத்தி படைப்பாளர்கள் அப்படின்னா அந்த தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இங்கே இருக்கிற அத்தனை படைப்பாளர்களும். ஆனால் சென்னை போன்ற வட மாவட்டங்களில் அங்கே இருக்கிற படைப்பாளர்களைத்தான் அறிமுகமாயிருக்கிறார்கள். வாசித்திருந்தால் இந்த tamilnadu என்பது எல்லோரும் உரிய அடங்கியது தான் என்ற ஒரு புரிதல் வந்திருக்கும். ஆனால் எங்களுக்கு ஒரு சிறப்பு என்னதுன்னா, இங்கிருந்து அங்கே போனதுனால இங்கே இருக்கிற படைப்பாளர்கள் எல்லாம் வகுப்பறையில் அங்கே சொல்ல வேண்டிய கடமை இல்லை, ஒரு உணர்வோடு பகிர்ந்து கொள்கிறப்ப நான் ஐயா வண்ணதாசன் அவர்களையோ இல்லை ஐயா தீக்காசி அவர்களையோ சொல்கிறப்ப தீக்காசி என்றவுடன் ரசிகமணி டிகேசியான்னு கேட்குறேன். அப்போ அப்படி ஒரு ஆளுமை, இப்படி ஒரு ஆளுமை, தொமுசி இருந்திருக்கிறார், இப்படியெல்லாம் பார்க்குறப்ப மாணவர்களுக்கு இன்னும் கூடுதலாக நாம் வந்து படைப்பாளர்களை கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதைத்தான் கீரா சொல்வார். தீக்காசி ஐயா பற்றி சொல்கிறப்ப, ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்திற்காக வழக்குக்கு போயிருக்கிறான் என்றால் அது தொமுசி தான். எப்படி அப்படின்னா, முதல் இரவு அப்படின்னு ஒரு கதை எழுதினார். ஆனால் அந்த கதைக்காக அவர் வழக்கு போட்டு பல பிரச்சனைகளை சந்தித்தார். அந்த கதையவே தீக்காசி வந்து விமர்சனம் பண்ணார். மறைவாய் சொன்ன கதைகளை, என்னுடைய கதைகளை எப்படி அவர் ஏற்றுக்கிடுவார் அப்படின்னு கீரா சொல்கிறார். அப்போ கீராவுடைய வழி கீராவுடைய கதைகளோ, கீராவுடைய கடிதாசிகளோ, கீராவுடைய நாட்குறிப்புகளோ, கீராவுடைய நாட்டுப்புற களஞ்சிகளோ எதுலேயுமே திகேசி என்ற ஒரு ஆளுமை இல்லாமல் அவர் பேசியதே இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் உடையாவே கூடையாவே இருந்திருக்கிறார். அதனுடைய எதிர்ப்பு எதிரொலிப்பாக நான் பார்க்கிறேன் சந்தியா பதிப்பகத்தை பார்க்கிறேன். ஏன்னா சந்தியா பதிப்பகம் அவர் பேசுகிறப்பெல்லாம் சொல்வார், ஏதாவது எழுதுங்களேன், இப்போ என்ன எழுதிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பார். இதுதான் தீகாசி அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, என்ன எழுதுறீங்க, எதையாவது செய்யணும், சும்மா வந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ உங்ககிட்ட ஒரு மாயவரம் புத்தகத்தை தர்றேன், அதை படித்து பாருங்கள், நீங்கள் சிவகாசியை பற்றி ஒரு வரலாறு எழுதுங்கம்பார். இப்படியாகத்தான் அவர் வந்து எல்லோரையும் உருவாக்குகிறார். அந்த வழியாக நாம் தீகாசி ஐயாவினுடைய ஒளி முகத்தை மற்ற படைப்பாளர்கள் வழியாக, பதிப்பகத்தின் வழியாக, அவருடைய உணர்வாளர்கள் வழியாக நாம் இப்படியாக அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கடப்பாடாக நாம் இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு வந்து அஞ்சலட்டை அப்படின்னு சொல்கிறப்ப அதே அஞ்சலட்டை எழுதும். காலையில் சொன்னாங்க, ஒரே ஊரில் அடுத்தடுத்த தெருவில் இரண்டு நண்பர்கள் சாகித்ய அகாடமி, அதே மாதிரி ஒரு வீட்டில் சாகித்ய அப்படின்றப்ப வெறும் சாகித்ய அகாடமி விருது மட்டும் அல்ல, இரண்டு பேருக்கும் ஒற்றுமைகள் நிறைய இருக்கிறது, தந்தையாருக்கும் மகனாருக்கும் ஆக. ஏன்னா தந்தை வழியில் மகன் அப்படின்ற மாதிரி எத்தனை குழந்தைகள் பெற்றாலும் கூட அதில் ஒரு குழந்தை நம்மளை போலயே இருக்கும் அப்படின்ற மாதிரி எழுத்தாளர் ஐயா மார்க்சிய திறனாய்வாளர் பன்முக ஆளுமை கொண்ட ஐயா தீகாசி அவர்கள் எப்படி பேய்மலை போன்ற அன்பு உடையவராம். ஐயா வண்ணதாசன் அவர்களை சொல்கிறப்ப பேய் மலையில் மலை தண்ணி பட்டு மண் ஈரம் கண்டால் வாசம் வருமே, அதை போன்ற அன்பு பாராட்டும் மனம் ஐயா வண்ணதாசன் அவருடைய மனம். அப்போ அவருடைய மண்ணுக்குள்ள மனம் கமழும், ஆனால் காட்சிப்படாது, காட்சிக்கு வராது. அவ்வளோ ஒரு அமைதியான உருவம் உடையவர், மனதுடையவர் அப்படின்றதை காட்சி வர்றப்ப உருகி பிரவாகம் பெருக்கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எழுத்துகளும் எண்ணங்களும் கவிதைகளாக, கதைகளாக, கடிதங்களாக வெளிவந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப அதுதான் நான் தீகாசி ஐயா அவரோடு இன்றைய அடுத்த தலைமுறை ஐயாவையும் சொல்கிறப்ப என்னது அந்த எழுத்துகளும் கடிதங்களும் கதைகளும் சொல்கிறப்ப கதைகளில் வண்ணதாசனாக, கவிதைகளில் கல்யாண்ஜியாக, நட்பு வட்டாரத்தில் கல்யாணியாக, இயற்பெயர் கல்யாண சுந்தரமாக கொண்டு இருக்கிறார் என்றால் அதுதான் தீகாசி அவர்களுக்கு கிடைத்த பெருமை அப்படின்னு. என்ன அதனால் எத்தனை பேர் நம்ம பேசினாலும் அடுத்த தலைமுறை கண்டிப்பாக நீங்களெல்லாம் இங்கே தெற்கத்தி மாவட்டங்களில் தீக்காசி என்ற ஒரு அடையாளம் தெரியாமல் இருந்திருக்க முடியாது. அதை போல் எதிர்கால தலைமுறையினர்கள், மாணவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு கருத்தரங்கத்தின் வழியாக தீக்காசி அவர்கள் எப்படி ஒரு ஆளுமையாக திகழ்ந்தார், பன்முக திறன் படைத்தவராக இருந்தார் அப்படின்றப்ப ஒரே ஒரு விடயம், புதுமை பித்தன் பற்றி சொல்கிறப்ப புதுமை பித்தன் சோகக்கதை என்றால் சோடி ரூபாய் வேண்டும், அதை போல காதல் கதை எழுத வேண்டும் என்றால் கை நிறைய பணம் வேணும், ஆசார கதை வேண்டும் என்றால் ஆளுக்கேற்ற பணம் வேண்டும், ஆளுக்கேற்றார் போல் அப்படின்னு ஒரு இப்படிப்பட்ட புதுமைப்பித்தன் புதுமை பித்தன் இருக்கும் tamil சூழலில் அவர் செம்மீனை போற்றியிருக்கிறார். அதே போல் ஜெயமோகனை சொல்கிறப்ப ரப்பர் ஜெயமோகன், விஷ்ணுபுரம் ஜெயமோகன் என்று இரண்டாக பிரிக்கிறார். ஜீரோ டிகிரி சாரி நிவேதாவை அங்கேயும் பேசுகிறார். இதை போல் நிறைய பேசிகிட்டே போகிறப்ப மௌனியை பற்றி பேசுகிறார். இப்படியாக ஒவ்வொரு எழுத்துகளையும் எழுத்தாளர்களையும் விமர்சனம் என்பது எதிர்பார்க்கக்கூடியது. இன்றைக்கி வந்து நம்ம ஏதோ ஒன்று பேசிட்டோம் எழுதிட்டோம் அப்படின்னா, ஐ சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, நல்லா இருக்குது, வாழ்த்துகள், நீங்கள் ஒரு கவிஞர், நீங்கள் ஒரு பட, அது இல்லை பெருமை. தக்கவரிடமிருந்து தக்க சான்று கிடைப்பது தான் நம்மை உயர்த்துவதற்கான ஒரு வழிகாட்டலாக இருக்கும் என்பதற்கு சான்றாக தீக்காசி வாழ்ந்திருக்கிறார். எல்லோருடைய மனதிலும் அவர் எழுத்தாக நிறைவாக இருப்பார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் சுலோச்சனா அவர்களுக்கு நன்றி.